ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ. இது வாழைப்பூ வச்சு ஒரு என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசித்தேன். பசங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், ஆனால் வாழைப்பூவும் செஞ்சிடணும் அப்படின்ட்டு. பொரியல் வேறு எதனா செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால் சொல்லிவிட்டு வாழைப்பூ வச்சு பிரியாணி செஞ்சிடலாம் அப்படி சொல்லிவிட்டு இந்த வாழைப்பூ வச்சு தான் நம்ம இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். இதை க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு போயிட்டோம். இப்போ வந்து மீன் வாங்கி வச்சுருந்தாங்க அத்தை, அதை சைட் டிஷ்க்கு ரெடி பண்ணிக்கலாம் சொல்லிவிட்டு மீன் க்ளீன் பண்ணி மிளகா பொடியெல்லாம் போட்டு வச்சுருந்தேன். வாழைப்பூலாம் க்ளீன் பண்ணிவிட்டு இந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டேன். வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி நீங்கள் வந்து மோரில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் அந்த துவர் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து மீனை வந்து நான் சைடில் இதில் இப்போ தோசை தவாவில் போட்டுனா அப்படியே பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளிலாம் நான் அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு பூ வாழைப்பூ வச்சு தான் செய்ய போகிறேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் தக்காளி புதினா பச்சை மிளகா எப்பயும் போல் எல்லா பிரியாணிக்கும் செய்கிற மாதிரி தான். இப்போ வந்து எண்ணெய் சேர்த்துக்குங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு தாளிப்புக்கு தேவையான பொருள் பட்டை கிராம்பு லவங்கம் அப்புறம் தக்கோலம் இது எல்லாமே நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது காஞ்ச உடனே இப்போ சீரகம் சோம்பு இருக்கு இல்லையா, அது போட்டுக்குங்க. சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கு தாளிப்புக்கு நீங்கள் ஏலக்காய் பட்டை கிராம்பு இது எல்லாமே உங்களுக்கு தேவையான ஐட்டம் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு அரைக்கிறப்ப கொஞ்சமாக மசாலா கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டதுன்னா வெங்காயம் தக்காளி கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதில் நான் வெங்காயம் கூட சேர்த்து வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் காட்டினா டைம் லென்த்தாக போகும் அப்படின்ட்டு காமிக்கல. அதனால் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன் நான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வெங்காயம் 2, தக்காளி 2, அப்புறம் புதினா ஒரு கைப்பிடி, மல்லி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி ஒரு பேஸ்ட்டு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்தோடனே ஒரு கைப்பிடி வந்து புதினா சேர்த்துக்குங்க. புதினா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நீங்கள் சுருளை வதக்கி விடணும். அதுக்கப்புறம் புதினா ஒரு கைப்பிடி சேர்த்து இதையும் வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து பிரியாணி மசாலா நான் சேர்த்துக்கிறேன். இதுவே காரத்துக்கு போதுமானதாக இருக்கும். இது மேற்கொண்டு காரம் தேவைப்பட்டால் உங்களுக்கு காரத்தூள் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க ஒரு முறை. இது கூட வந்து ஒரு கப்பு நான் தயிர் சேர்த்துக்கிறேன். இதையும் இது கூட ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டுக்குங்க நல்லா. இது கூட வந்து கழுவிட்டு வச்சு வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்துக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக மோரில் ஊற வைங்க. இதில் இல்லைன்னா துவப்பு லைட்டாக கசப்பு இருக்கும். இது லைட்டாக கசக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த டைமில் வந்து என்கிட்ட மோர் இல்லை. புளிச்ச மோரில் போட்டு ஊற வச்சுருந்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும் பிரியாணி. ஆனால் சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு தண்ணி, நான் 2 கிளாஸ் அரிசி போட்டால் அதுக்கு வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிட்டேன் நான். ஏன்னா இந்த அரிசி வந்து டக்குன்னு வெந்து வந்துடும் அப்படின்றதால.
எப்பயும் சாப்பிடுவோம் இல்லையா சாப்பாடு அரிசி, அதுதான் நான் இதுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கொதித்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு வந்து அரிசி ஊற வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். 2 கிளாஸ் அரிசி ஊற வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இதில் விசில் போட்டு விசில் விட போகிறேன். அது வரைக்கும் இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தான் நான் விசில் போட போகிறேன். முன்னவே போடலை, ஏன்னா முன்னவே போட்டோம்னா நமக்கு அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும், அடியில் மசாலாலாம் தங்கின மாதிரி ஆகிடும். இப்போ வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த அரிசி வந்து இன்னும் 2 விசில் வச்சாவே கரெக்டாக வெந்து வந்துடும். சில அரிசி பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 3 விசில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை போட்டு விசில் வச்சு 2 விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன் நான். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு, 2 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாழைப்பூ சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும் பிரியாணி, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பிரியாணி எவ்வளோ பொல பொல நான் ரெடி ஆகிடுச்சி சொல்லிவிட்டு. இப்போ இந்த பிரியாணிக்கு வந்து சைட் டிஷ் வந்து நம்ம மீன் வறுத்துருந்தோம், அது கூட வந்து முட்டை, அப்புறம் வெங்காய பச்சடி எல்லாம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ சாப்பிட்லாம். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.